ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரசகுல்லா தான் செய்ய போகிறோம். அது குண்டு குண்டு ரசகுல்லா எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க. கிண்ணம் வச்சுட்டு அதில் அரை லிட்டர் பால் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு பால் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சால் போதும். இந்த மாதிரி பால் வச்சுட்டு பால் பொங்கி வருது பாருங்கள். பொங்கி அடங்குனதுக்கப்புறம் இது அப்படியே கொதிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. ஆஃப் லெமன் எடுத்து இதில் ஒரு 10 இல்லை 12 சொட்டு விட்டால் போதும். அதை அப்படியே கரண்டி வச்சு கலந்து விடுங்க. அடுப்பில் இருக்கும் போதே கலந்து விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் பால் திரிஞ்சு வரும். திரிஞ்சு வந்துட்டுருக்கு பாருங்கள். அப்படியே எடுத்து ஒரு கிண்ணம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு துணி போட்டு நீங்கள் இதுக்கு மேலே ஊற்றுனீங்கன்னா அது மேலே நல்லா தண்ணி ஊற்றி கலந்து விடுங்க. அந்த புளிப்பு தன்மையெல்லாம் போயிடும். போனதுக்கு அப்புறமா அந்த துணியை முறுக்கி அப்படியே பிழிஞ்சு விடுங்க. பிழிஞ்சிங்கன்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். பாருங்கள், கை வச்சு அப்படியே நல்லா சூடு இல்லைன்னா அப்படியே கை வச்சு நல்லா பிழிஞ்சு விடுங்க. சூடாக இருந்துச்சுன்னா ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் பிழிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். பிழிஞ்சு எடுத்துட்டு எந்த தண்ணியும் இல்லாமல் ஒரு தட்டில் அப்படியே நீங்கள் போடுங்க. அப்படியே ஒரு தட்டில் மாற்றிட்டு கை வச்சு நல்லா பிசையணும். அது எப்படி பிசையலாம்னு சொல்லிட்டு பாருங்கள், நான் சொல்கிறேன் வீடியோவில். அதே மாதிரி செய்யுங்க. நல்லா சாஃப்டாக குண்டு குண்டாக ரசகுல்லா செஞ்சு வரும். அந்த உருண்டையை அப்படியே நல்லா பிரிச்சுட்டு அப்படியே நல்லா கையை வச்சு நல்லா பிசைங்க. அப்படியே தட்டில் வச்சு நல்லா தேய்ங்க. அது நல்லா சாஃப்டாக வரணும். அந்த அளவுக்கு தேய்க்கணும். இப்போ நம்ம சப்பாத்தி மாவுலாம் எந்த அளவுக்கு சாஃப்டாக வரும் அதே மாதிரி தான் சாஃப்டாக இது பண்ணணும். இது உதிரி உதிரியாக இருக்குது, உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியுது. நீங்கள் கை வச்சு பிசைய பிசைய நல்லா சாஃப்டாக ஆகிடும். நீங்கள் பிசையணுன்னா எப்படியோ ஒரு 20 நிமிஷமாவது ஆகும். பொறுமை இருக்கிறவங்க இதை வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நான் பிசையும் போதே எவ்வளோ உதிரியாக இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இது அப்படியே எடுத்து ஒரு உருண்டை மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து நம்ம சின்ன சின்னதாக உருண்டை பண்ணி வச்சுக்கணும். உங்களுக்கு உருண்டை வேணும்னாலும் உருண்டை செஞ்சுக்கலாம், இல்லை நீட்டாக செய்யணுன்னாலும் நீட்டாக செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பை செஞ்சுக்கோங்க. எந்த ஒரு விரிசல் இல்லாமல் செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். விரிசல் வந்துடுச்சுன்னா அப்புறம் நம்ம போடும்போது எல்லாம் திரிஞ்சு போயிடுவாங்க. அதனால விரிசல் இல்லாமல் செஞ்சு வச்சுக்கோங்க.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டிலேயே சூப்பராக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே உருட்டி வச்சாச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இந்த கிண்ணத்தில் ஒரு கப் சர்க்கரை போட்டுக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகம் தேவைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 1/4 டம்ளர் கூட போட்டுக்கலாம். இதே இனிப்பு போதும்னா ஒரு கப் சர்க்கரையே போதும். இது கூடவே ஒரு ஏலக்காய் அப்படியே ஒரு கீரல் மாதிரி போட்டு ரெண்டாக பிரித்து அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை எடுத்து அப்படியே ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வீடியோலே நல்லா தெரியும், நம்ம ஒன்று ஒன்றா போடும்போது மாவு தனித்தனியாக பிரிஞ்சு போகாமல் அப்படியே இருக்குது. அதனால தான் எந்த ஒரு விரிசல் இல்லாமல் செய்யுங்கன்னு சொன்னது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
எல்லா உருண்டையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், நம்ம போட்ட சைஸை விட ரொம்ப பெருசாக வந்திருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷம் வச்சா போதும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம். சுட சுட சர்வ் பண்ணாலும் சரி, நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு சாப்பிட்டாலும் சரி, அருமையாக இருக்கும். நீங்களும் நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காமல் நம்ம Saroja vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ரசகுல்லா, குண்டு குண்டு ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு அசத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.